ஹலோ கேஸ், இது வந்து சிக்கன் கபாப்பு. இந்த கீமா சிக்கனை வந்து கட் பண்ணி எலும்பு இல்லாமல் வெறும் போன்ஸ் கறி மட்டும் கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அதோட வந்து இது வந்து உருண்டை புட்டி தேய்க்கிறேன். அந்த கறியை வந்து அரைச்சி வச்சதை வந்து உருண்டை பிடிச்சி தேய்க்கிறேன். உருண்டையாக உருட்டிட்டு இந்த நீளமாக இது வந்து எப்படி பண்ணணும்னா, உருண்டை உருட்டி ஒரு இதில் வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரு நான்ஸ்டிக்கில் லைட்டாக ஒரு ஆயில் ஊற்றி அதை சூடு பண்ண பிறகு, ஆயில் காஞ்ச பிறகு இந்த மாதிரி தான் லைட்டாக அந்த நான்ஸ்டிக்கில் இது பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு இது மாதிரி கொஞ்சம் அதில் வச்சு வேக வைக்கணும். ஆனால் அந்த சிக்கன் கபாப் அரைக்கிறதில் கறியில் வந்து சிக்கனில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னு வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் நான் சொல்கிறேன். என்னென்ன மிக்சிங் பண்ணியிருக்கேன்னா, இஞ்சி, பூண்டு, ஒரு ஆனியனு, கொத்தமல்லி, இவ்வளோ தான் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி கீமா கறியை அரைச்சிட்டு அதோட மிக்ஸ் பண்ணி சிக்கனோட அரைச்சிட்டு இது மாதிரி மட்டனையும் அரைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து ஊரில் வந்து சிக்கன் கபாப் வந்து கீழே அடுப்பு கறி, மேலே வந்து கம்பி இருக்கும். அதில் தான் வந்து சுட்டு சுட்டு எடுப்போம் கம்பியில் கோர்த்து. ஸோ அதில் வந்து அந்த அடுப்பு கறி அந்த இதெல்லாம் வந்து ஸ்மெல்லு அடிக்கும் அப்படின்றதுக்காக நான் அந்த வந்து நான்ஸ்டிக்கில் ஆயில் லைட்டாக ஊற்றி ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன். இப்படி இல்லைன்னா ஓவன் இருந்துச்சுன்னா ஓவன்லேயும் வந்து கம்பியில் கோர்த்து கபாப்பை வந்து சிக்கன் கபாப்பை வந்து சூடு பண்ணி வேக வச்சு எடுக்கலாம். ஸோ அப்படியும் பண்ணலாம். இது ஒரு மெத்தேடு. மூணு மெத்தடில் எது வேணாலும் பண்ணலாம் guys. Okay, bye.